ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் தீக்குச்சி. ஆல்ரெடி நம்ம பார்ட் டூ வீடியோ போட்டிருந்தோம். இது பார்ட் ஃபோர் வீடியோ, குட்டிசாத்தான் வீடியோ. வாங்க குட்டி சாத்தானுக்கு பால் கொடுக்கலாம். பூ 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 பால் குடிங்க. ஏ சி குஷி விட்டு நாத்துது பாருங்க. ஏ, இதெல்லாம் போய் பால் கொடுப்பாவளா யாராவது? பாவம்னு பார்த்து உள்ள போ, உள்ள கடை உன்னைய மூடி போட்டு நீ சாவு, நீ வெந்து சாவு, எனக்கு அதுதான் திருப்தி. ஏ பிடிச்சிட்டு ஏ சிரிக்கியா இப்பமோ இளவெடுத்தது இன்னும் குஷி அதை விட்டு போவே இல்லை. நாத்தம் கேண்டுட்டு போல ஜட்டி இல்லை. இனி அடுத்த ஜட்டி மாத்தணும் நண்பர்களே. இது ஜட்டியும் ஒழுங்கா போடாது. இளவெடுத்தது எங்க போன காணாம போயிட்ட. இளவெடுத்தது ஒரு ஜட்டி போட விடுதா? ஏறுங்க இங்க இருந்து இழிச்சிட்டு இருக்கு இளவெடுத்தது. வா ஒண்ணு ஏறி இனி அடுத்தது தூங்க வைக்கணும் நண்பர்களே. இனி அடுத்தது தூங்க வைப்போம். நீ எப்ப பார்த்தாலும் ஒரு சைஸா ஒரு சைக்கோ மாதிரியே பார்க்குது நண்பர்களே. எப்ப எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. சரி நீ படு, நான் கதை சொன்னாதான் தூங்குவாராம். சரி கதை சொல்லுவோம். ஒரு ஊர்ல ஒரு அடங்கா பிடாரியான ஒரு குட்டி சாத்தான் இருந்துச்சு. அந்த குட்டி சாத்தானுக்கு சின்ன குஞ்சி. சரி கதை சொல்லியாச்சு. குட்டி சாத்தான் தூங்கிட்டு நண்பர்களே. சரி நம்ம கதவை பூட்டிட்டு போய் டிவி பார்க்க போவோம். நண்பர்களே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அடுத்த பார்ட் ஃபோர் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்க. வரும் நண்பர்களே. பாய். நான் தூங்க போறேன் டிவி பார்த்துட்டு.